நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆர் எஸ் புரம் பகுதியில் எழுபத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் திரு கார்த்திக் செல்வராஜ் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். பிறகு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் கொல்காப்பூர் பகுதி நான்கு ரோடு சந்திப்பில் போக்குவரத்து அதிகம் உள்ள பகுதியில் ஒரு கார் அதிவேகமாக சென்று கவிழ்ந்தது. அதில் கார் மோதி எட்டுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். போலீசார் தீவிர விசாரணை. கோலிகுண்டு சோடாவில் உள்ள கோலிகுண்டு கண்ணாடி பாட்டிலை விட்டு வெளியே வராது. ஆனால் தற்போது பிளாஸ்டிக் பாட்டில்களில் கோலிகுண்டு சோடா விற்பனைக்கு வந்துள்ளது. அதில் உள்ள கோலிகுண்டு குடிக்கும்போது சோடாவுடன் வெளியே வரும் விதத்தில் உள்ளது. சிறுவர்கள் குடிக்கும்போது கோலிகுண்டு தொண்டைக்குள் செல்ல வாய்ப்புள்ளது. இதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து காலை ஒன்பது நாற்பது மணிக்கு தீர்த்த கவுண்டன் வலசுக்கு பயணிகளுடன் புறப்பட்ட அரசு நகர பேருந்து வேப்பன் வலசு அருகே சென்றபோது முன்பக்க சக்கரம் கழன்று ஓடியது. சுதாரித்துக் கொண்ட டிரைவர் பேருந்தை நிறுத்தியதால் பயணிகள் தப்பினர். தமிழகத்தில் ஓடும் சென்னை நகர பேருந்துகளை தவிர்த்து பிற நகரங்களில் உள்ள நகர பஸ்கள் பெரும்பாலானவை மோசமான நிலையில் வலம் வருகின்றன. இதில் பயணிக்கும் பயணிகள் அச்சத்துடனே பயணிக்கின்றனர். தமிழக அரசு நகர பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளை பாதுகாக்குமா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளது.
பழனியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர் மழை காரணமாக பழனி கொடைக்கானல் சாலையில் அமைந்துள்ள வரதமா நதி அணை நிரம்பியது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.